வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம காணொலியில் அதிசயமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போறோம். சாதாரணமா நம்ம எல்லாருக்கும் தெரியும், குழந்தை உருவாகணும்னா பெண்ணின் கருமுட்டை ஆணின் விந்தணு சேரணும். அதுதான் இயற்கை வழி. ஆனா விஞ்ஞானிகள் இப்போ இந்த விதியை மாற்றி காட்டி உள்ளார்கள். கருமுட்டை இல்லாமலே குழந்தை உருவாக்க முடியும். அதாவது ஒரு பெண் இல்லாமலேயே குழந்தை பெற முடியும். அது எப்படி என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். சாதாரணமா குழந்தை உருவாகணும்னா ஆணிடமிருந்து 23 குரோமோசோம், பெண்ணிடமிருந்து 23 குரோமோசோம் சேர்ந்து மொத்தம் 46 குரோமோசோம் ஆகும். அப்பதான் கரு உருவாகி 9 மாதம் கழிச்சு குழந்தை பிறக்கும். இதுதான் இயற்கை விதி. விஞ்ஞானிகள் செய்த புதுமை. அமெரிக்காவில் உள்ள ஒரிகன் சுகாதாரம் மற்றும் அறிவியல் பல்கலைக்கழகம் விஞ்ஞானிகள் மனிதரின் தோலிலிருந்து செல்களை எடுத்து அதை ஒரு கருமுட்டை மாதிரி மாற்றியுள்ளார்கள். பின்பு அதை விந்தணுடன் இணைத்து கருவை உருவாக்கியுள்ளன. இப்படி 82 கருமுட்டைகள் உருவாக்கினாங்க. அதுல சில ஆரம்ப நிலை கருவாக வளர ஆரம்பிச்சது. ஏன் பெரிய முன்னேற்றம்? கருமுட்டை இல்லாமலேயே கருவை உருவாக்கிட்டாங்க. இதனால் எதிர்காலத்தில் வயதான பெண்கள் அவர்களிடம் கருமுட்டை உற்பத்தியாகாத நிலை வந்தாலும் குழந்தை பெறலாம். புற்றுநோய் சிகிச்சை எடுத்தவர்கள், கீமோ காரணமா இனப்பெருக்கம் பாதிக்கப்படுபவர்களுக்கு உதவும். விந்தணு குறைவா இருக்கும் ஆண்கள் அவர்களுக்கும் நம்பிக்கை கிடைக்கும். தன்பாலின தம்பதிகள் இருவரின் மரபணு இணைந்த குழந்தை பெற வாய்ப்பு உருவாகும். பிரச்சினைகள் என் சவால்கள். ஆனா இன்னும் வெற்றி விகிதம் 20% தான். சில கருவுகள் 6 நாட்களுக்கு மேல் வளரவே இல்ல. குரோமோசோம் எதை கலைந்து எதை வைக்கணும் என்று கருமுட்டை தற்செயலா முடிவு செய்கிறது. இது பெரிய அபாயம். டிஎன்ஏவின் கிராசிங் ஓவர் என்ற முக்கியமான ப்ராசஸ் கூட ஸ்கிப் ஆகிறது. அதனால இப்போ மருத்துவமனையில் யூஸ் பண்ண முடியாது. குறைந்தது 10 வருடம் ரிசர்ச் செய்யணும். உலக நிபுணர்களின் கருத்து, இது ஒரு பெரிய மைல்கல் தான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா மக்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, பாதுகாப்பு முக்கியம். அரசாங்கம், மருத்துவ உலகம், மக்கள் எல்லாரும் ஓபன் டிஸ்கஷன் பண்ணணும். இது விஞ்ஞான முன்னேற்றம் மட்டும் இல்ல, நம் வாழ்க்கை விதிகளை மாற்றும் ஒன்று. எதிர்காலம் எப்படி இருக்கும்? நம்மோட தோல் செல்லிலிருந்து கூட குழந்தை உருவாக்க முடியும்னு சொல்ற அளவுக்கு சயின்ஸ் வந்திருக்கு. அதாவது இயற்கையோட விதிகளை மீறி மனிதன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் நிலைக்கு வர்றான். ஆனா இது நல்லதா கெட்டதா, அது எப்படி பயன்படுத்துறோம் என்பதுல தான் இருக்கு. பிள்ளை பெற முடியாதவர்களுக்கு இது அருள் வரம் மாதிரி இருக்கும். ஆனா மிஸ்யூஸ் ஆச்சுன்னா பெரிய பிரச்சனை தான். சரி நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தது தோல் செல்லிலிருந்து குழந்தை உருவாக்கும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பு. இது இன்னும் முழுமையில்லை, ஆனா எதிர்காலத்தில பெரிய மாற்றம் கொண்டு வரும். இதை பற்றி உங்க கருத்து என்ன? நல்லதா கெட்டதா? கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.